எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி பிப்ரவரி மார்ச்சில் நான் உலகியல் ஜோதிடன்னு ஒரு இது போட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த மார்ச்லேருந்து நவம்பருக்குள்ளார உலகத்தில் ஏகப்பட்ட இடத்துல நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், வார் வரும், பாம் பிளாஸ்ட் ஆகிறது, உலக பொருளாதார ஏற்ற இறக்கம் கம்ப்ளீட்டாக மாறும்னு நம்ம சொன்னோம். அதே போல் முதல்ல மார்ச்சில் சைனாவில் பொருளாதார அமைப்புகள் சைனா அமெரிக்கா மாற்றி மாற்றி பொருளாதார தடைகள் போட்டுக்கிட்டாங்க. வார் எங்கேயோ நடக்குன்னு பார்த்தா இங்கேயே வார் நடந்தது. இப்போ பாருங்கள், இப்போ இந்தியாவிலேயே பொருளாதாரம் ஏற்ற இறக்கம் நடக்குது. நம்ம ஆல்ரெடி நம்ம கிளைண்ட்ஸ் நிறையா பேருக்கு இந்த வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருங்க, அதிக முதலீடுகள் வேண்டாம்னு நம்ம நிறைய பேருக்கு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி உலகியல் அமைப்புக்கு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சார்ட்டை இயக்கிக்கிறது மிக முக்கியமானது. தற்சமயம் டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கடுமையான ஏற்ற இறக்கங்கள் ஆகிறதுங்கிறது நிறைய நியூஸ் வருது. ஸோ பொருளாதாரமும் ஆகட்டும், தங்கம் விலையாகட்டும், வார் சம்மந்தப்பட்டது, பாம்பிளாஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள் இன்னமும் நவம்பர் வரைக்கும் இந்த மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அதை தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை வழி நடத்திக்கொள்ளுங்க. வாழ்க்கை வளம் பெறட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.